Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் பெரும் முன்னேற்றமாக கூறப்படும் துவானி ஹைப்பர்சோனிக் ஏவுகணை வரும் டிசம்பரில் சோதனை செய்யப்பட உள்ளது. மணிக்கு 7400 கிலோமீட்டர் வேகத்தில் பாயக்கூடிய இந்த ஏவுகணையை DRDO உருவாக்கியுள்ளது. தற்போது ரஷ்யா, அமெரிக்கா, சீனா ஆகிய 3 நாடுகளிடம் மட்டுமே ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் உள்ளன. இந்தியா 4வது நாடாக இந்திய பட்டியலில் சேரவிருக்கிறது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் ஒலியை விட 5 முதல் 6 மடங்கு வேகத்தில் பாயும். முதலில் வளிமண்டலத்தை தாண்டி விண்வெளிக்கு சென்று பின்னர் பூமியை நோக்கி இலக்கை துல்லியமாக தாக்கும் தன்மை கொண்டவை. ரேடாரில் கண்டறிவது கடினம் என்பது இவற்றின் சிறப்பு. துவானி ஏவுகணை 9 மீட்டர் நீளமும் 2.5 மீட்டர் அகலமும் கொண்டது. இது 6000 கிலோமீட்டர் முதல் 10,000 கிலோமீட்டர் வரையிலான தொலைவில் உள்ள இலக்குகளை அழிக்கக்கூடியது. எதிரிகளின் அணு ஆயுத அச்சுறுத்தல்களையும் போர்க்கப்பல்களையும் துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. சர்வதேச அளவில் ரஷ்யாவின் அவாங்கார்ட், அமெரிக்காவின் டார்க் ஈகிள், சீனாவின் DF-ZF போன்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மிக வலிமையானதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் துவானி அவற்றிற்கு இணையாக உள்நாட்டு தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஏவுகணையை அமெரிக்காவின் தாட் வான் பாதுகாப்பு கவசமோ இஸ்ரேலின் அயன் ட்ரோம் கவசமோ இடைமறித்து அழிக்க முடியாது என DRDO அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2029ற்குள் துவானி ஏவுகணை இந்திய இராணுவத்தில் இணைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.